தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் எங்கள் அந்நியார் அவர்களை தேவையில்லாத வார்த்தையை சொல்லி சூர்யா சிவா வந்து அசிங்கமா பேசுறான் அவன் பேசுறது எல்லாமே ஆதாரம் இல்லாதது இப்படி தொடர்ச்சியா வந்து அவன் பண்ணிட்டு இருந்தானா அவன் திருச்சியில் தான் இருக்கான் அவன் எங்க இருக்கா எல்லாமே தெரியும் எதுக்குமே தகுதி இல்லாத நாய் அவன் அந்த நாய் வந்து எங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு அந்த நாய்க்கு அவன் என்ன செய்யறான் யாரும் பின்னாடி எங்களுக்கு தெரியும் இந்த நாய் வந்து காசா வாங்கிட்டு இல்லாத வேலை எல்லாம் பண்றான் அவன் குடும்பத்தை பாருங்க அவன் குடும்பத்துல என்னென்னமோ நடக்குது அதை பார்க்காம இந்த நாயை எங்க கழக பொதுச் செயலாளரை தப்பா பேசுறான் ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கானா எங்களுக்கு கேப்டன் வந்து ரெண்டு வழியும் சொல்லி கொடுத்துருக்காரு அமைதியா இருக்க சொல்லியிருக்காரு வேற எதுவும் சொல்லி கொடுத்துருக்காரு ஒழுங்கா மரியாதையா இப்ப இது வழியா சொல்லிட்டு இருக்கோம் ஒழுங்கா நீ போட்டதெல்லாம் வாபஸ் வாங்க அப்படி இல்லாதி உன் வீடு வந்து முற்றுகையிடுவோம் அதுக்கப்புறம் என்ன நடக்க நீ பாரு சூர்யா இது மூலியமா சூர்யாவுக்கு எச்சரிக்கை கொடுக்குறோம்